வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். பிரதமர் மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக தமிழகம் வந்திருந்தாரு. முந்தா நேற்று பாத்தீங்க அப்படின்னா சென்னையில ரோட் ஷோல வந்து கலந்துக்கிட்டாரு. நேற்று பாத்தீங்கன்னா வேலூர், பிறகு வந்து மேட்டுப்பாளையம் இங்க வந்து கேம்பெயின் வந்து பண்ணாரு. அந்த பரப்புரை முடிந்த பிறகு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் டெல்லி வந்து புறப்பட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். புறப்பட்டு போறதுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு சிக்னல் கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் நேற்று புதிய தலைமுறைக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காருங்க. அந்த நேர்காணல்ல ஃபர்ஸ்ட் டைம் அதிமுக குறித்து இந்த அதிமுக சப்ஜெக்டை அவ்வளவா அண்ணாமலை எடுக்காம இருந்தாரு, டச் பண்ணாம இருந்தாரு. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா அதிமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல இருந்து சமூக வலைதளத்துல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மோடி அவர்கள்ட்ட இருந்து சிக்னல் வந்திருக்கும், திராவிட கட்சிகளை மொத்தமா ஒன்னா வச்சு தாக்கி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக திமுகவை டார்கெட் பண்ற மாதிரி அதிமுகவையும் போட்டு தாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொன்னாலும் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சமூக வலைதளத்துல நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி புதிய தலைமுறையுடைய நேர்காணல்ல அண்ணாமலை என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் கட்சியுடைய மாநில தலைவராக வந்த உடனேயே உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுத்தேன். எங்களுடைய தலைவர்கள்ட்ட நான் திட்டவட்டமா சொல்லிட்டேன், கூட்டணியில இருந்தா அது வேலைக்கு ஆகாது, நம்ம தனித்துவமான அரசியலை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பேசிட்டு மறுபடியும் திராவிட கட்சிகளுடைய கூட்டணி வச்சா பொதுமக்கள் நம்ப மாட்டாங்க நம்மள அப்படின்னு சொல்லிட்டு நான் தலைவர்கள்ட்ட பேசி உள்ளாட்சி தேர்தலில் தனித்து வந்து போட்டியிட்டோம். இப்ப இந்த எலெக்ஷன்லையும் நாங்க வந்து தனித்து வந்து போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளோட கூட்டணியில இல்லாம ஒரு புதிய ஒரு அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து பிக் பிரதர் மனப்பான்மை இருக்கு பாத்தீங்களா, நான் தான் உங்களை விட பெரிய அண்ணன், எங்க முன்னாடி நீங்க கை கட்டி தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள்கிட்ட இவங்க இது மாதிரியான ஒரு அணுகுமுறையை தான் வந்து கடைபிடிக்கிறாங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. எங்க கூட்டணியில ஒரு சீட்டு வாங்கியிருந்தாலும் சரி, 3 சீட்டு வாங்கியிருந்தாலும் சரி, 10 சீட்டு வாங்கியிருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மரியாதையை தான் நாங்க வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. அடுத்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஜெயலலிதா அவர்கள் வந்து இருக்கும்போது சூப்பரா அதிமுக இருந்துச்சு, எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது ஃபென்டாஸ்டிக்கா அதிமுக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு 2024 அதிமுக எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு 6 பேர் வந்து சேர்ந்து கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கூடாரம் மாதிரி அதிமுகவை மாத்தி வச்சிருக்காங்க. அதிமுகல 6 பேரு ஊழல் செய்யற கூடாரமாக இப்ப அந்த கட்சியை வந்து மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. யார் அந்த 6 பேரா இருக்கும், அண்ணாமலை சொன்ன அந்த 6 பேர் யாராக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் வந்து நீங்க பண்ணலாம். அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கோம். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே 1445 கோடி ரூபாயை கோயம்புத்தூருக்கு மத்திய அரசாங்கம் ஒதுக்குனுச்சு. ஆனா அந்த காசை இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க? இப்ப பாத்தீங்க அப்படின்னா 15 நாட்களுக்கு ஒரு தடவை தான் கோயம்புத்தூர்ல தண்ணீர் வருது, குடிநீர் வருது. கௌசிகா நதி பாத்தீங்கன்னா காணாமே போயிருச்சு. நொய்யல் நதி சாக்கடை மேடாக வந்து மாறிடுச்சு. இவங்க இந்த 1445 கோடி ரூபாயை வச்சு எவ்வளவோ டெவலப்மெண்ட்டை வந்து கொண்டு வந்திருக்கலாம், எதுவுமே பண்ணல. அதனாலதான் ஊழல் செய்யற கூடாரமாக அதிமுகவை அதுல இருக்கக்கூடிய 6 பேர் வந்து மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நெறியாளர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஓபிஎஸ் அவர்கள் குறித்து அதிமுக விமர்சனம் பண்றாங்களே, எங்க ராமநாதபுரத்துல போட்டியிடுறாரு பாத்தீங்களா, அது குறித்து கிரிட்டிசைஸ் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பும்போது அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக ராமநாதபுரத்துல 15 நாட்களுக்குள்ள அந்த பலாப்பழ சின்னத்தை பொதுமக்கள் மத்தியில வந்து சேர்த்து வெற்றி பெற போறாரு. ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் இருக்காரு பாத்தீங்களா, அவரை வந்து முடிஞ்சா சுயேட்சை சின்னத்துல போட்டியிட்டு ஒரு 1000 வாக்குகளை வந்து வாங்க சொல்லுங்க பார்க்கலாம். 1000 வாக்குகள் இவங்க வந்து ரெட்டை இலை சின்னத்துல வந்து இல்லாம ஏதாவது ஒரு தலைவர்கள், இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள்னால 1000 வாக்குகள் வாங்க முடியுமா அப்படின்னு அண்ணாமலை கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. அடுத்து முக்கியமா ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறாரு. என்ன புள்ளி விவரம் அப்படின்னா, அதிமுகவுடைய தலைவர்கள் வந்து எங்க கூட கூட்டணி அமைச்சதுனாலதான் இன்னைக்கு பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு அடுத்த செகண்ட் அண்ணாமலை என்ன ரிப்ளை கொடுக்குறாரு அப்படின்னா, நாங்க என்ன தெரியுமா சொல்லுவோம், பாஜகவோடு கூட்டணி அமைச்சதுனாலதான் 30 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுகவுக்கு கிடைச்சாங்க. அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகள்ல 30க்கும் மேற்பட்ட தொகுதிகள் பாஜகவோடு கூட்டணி அமைச்சதுனாலதான் அந்த தொகுதிகள்ல அவங்களால வந்து ஜெயிக்க முடிஞ்சிச்சு. 2014 பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல நாங்க வந்து கிட்டத்தட்ட 30க்கும் அதிகமான வாக்குகள் வந்து வாங்கியிருந்தோம், 30% அதிகமான வாக்குகள் வாங்கியிருந்தோம். அப்ப எந்த திராவிட கட்சிகளோடும் நாங்க வந்து கூட்டணி இல்லை. 2019 அதிமுகவோடு கூட்டணி வந்து நாங்க அமைக்கிறோம். அப்ப 2014 விட கூடுதலான வாக்குகள் தானே நாங்க வாங்கியிருக்கணும். ஆனா 2014 விட குறைவான வாக்குகள் வந்து நாங்க வாங்கணும். அதுக்கு காரணம் என்ன? அதிமுக தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. இந்தியா ஃபுல்லா மோடிக்கு ஆதரவான ஒரு அலை வந்து வீசும்போது எப்படி 2019 மட்டும் மிக கடுமையான ஒரு தோல்வியை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க தமிழகத்துல வந்து சந்திச்சிச்சு? அதுக்கு காரணம் அதிமுக பண்ண ஊழல்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நாங்க சுமக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால பொதுமக்கள் மத்தியில ஒரு கெட்ட பேர் வந்து உருவானுச்சு. அதனாலதான் கூட்டணி தோல்வி அடைஞ்சிச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி 2019 தமிழகத்துல தோல்வி அடைந்ததுக்கு அதிமுக தான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. அடுத்து மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அதிமுகல இரண்டு சமுதாயங்களுக்கு இடையே, இரண்டு சமுதாய தலைவர்களுக்கு இடையே ஒரு பெரிய சண்டை வந்து போய்க்கு இருக்கு. உங்க சமுதாயம் பெருசா, எங்க சமுதாயம் பெருசா, உங்க சமுதாயத்துடைய அந்த தலைவர் பெருசா, எங்க சமுதாயத்துடைய தலைவர் பெருசா அப்படின்னு இப்ப அதிமுகக்குள்ள பிரச்சனை போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காருங்க. ஒரு புதிர் மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. புதிய தலைமுறைக்கு அண்ணாமலை கொடுத்த இந்த டாபிக்கு, இந்த பேச்சு இருக்குல்ல, நீண்ட காலத்துக்கு பிறகு அண்ணாமலை அதிமுகவை ஓப்பனா மிக கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இதற்கு இன்னையிலிருந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஏதாவது ரியாக்ஷன் கொடுக்க வந்து ஆரம்பிப்பாங்க. அண்ணாமலை இவ்வளவு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா வந்து பேசினதை பார்க்கும்போது முழுமையாக பாஜகவுடைய மேலிடம் இனி இறங்கி விளையாடுங்க, திமுக அதிமுக ரெண்டையும் பாரபட்சம் இல்லாம போட்டு தாக்குங்க அப்படின்னு ஏதாவது ஒரு கிரீன் சிக்னலை கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.